நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல எஸ்ஐபியில் நீங்கள் சரியாக இன்வெஸ்ட் பண்ணாலே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது பலருக்கு ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. 20% வட்டிலாம் கிடைக்குமா பெர் ஆனம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த அளவுக்கு யார் வட்டி கொடுப்பா அப்படின்லாம் பல பேருக்கு மனசில் ஒரு சந்தேகம் வருது. அதனால இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஆன்லைனில் ஒரு சில ஹை பெர்ஃபார்மன்ஸ் எஸ்ஐபிஸ் எந்த மாதிரி ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இது என்னமோ நான் டிசைன் பண்ணி காட்டுறதில்ல, ஆன்லைனில் நீங்கள் வேணாலும் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் இந்த எஸ்ஐபி வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஃபார்முலா சொல்லட்டுமா? SIP plus compound interest plus long term investment. இந்த மூணும் சேர்ந்துச்சு அப்படின்னா இது பவர்ஃபுல்லான ஃபார்முலா. இது கண்டிப்பாக உங்களை பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும். ஆனால் அந்த எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது உடனடியாக நம்ம வந்து டைரெக்டாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மக்களுக்கு அதில் ஒரு தயக்கம் வருது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக மியூச்சுவல் ஃபண்டை பற்றி மக்கள் கேள்விப்படும் போது இது வந்து மார்க்கெட் ரிஸ்கோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஐயோ என்னமோ மார்க்கெட் ரிஸ்க் அது இதுன்னு சொல்லி சொல்கிறாங்கப்பா, அப்புறம் நம்ம பணத்தை போட்டுட்டு எடுக்க முடியாமல் போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்து மக்களுக்கு வருது. அது வந்து நியாயமான ஒரு பயம்தான், நான் அதை தப்புன்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் நான் வந்து உங்களுக்கு இந்த மார்க்கெட் ரிஸ்க் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு என்னமோ ரொம்ப மோசமானதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களால் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருள் கூட நான் தொடர்புபடுத்தி சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். கோல்டு, தங்கம். ஓகே, இந்த தங்கம் அப்படிங்கிறதும் மார்க்கெட் ரிஸ்கோட தொடர்புடையது தான். ஆனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நம்ம தங்கம் வாங்கினா அதை வந்து எதிர்காலத்தில் நம்மளால் அது விலை கூடும்போது கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்க முடியுமா விற்க முடியாதா அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னா உங்களில் பல பேர் அதில் என்ன பிரச்சனை, நம்ம கண்டிப்பாக தைரியமாக தங்கம் வாங்கலாம். ஏன் அப்படின்னா இந்த தங்கம் வந்து எப்போவுமே விலை கூடிக்கிட்டே வந்துட்டு இருக்குது. அதனால் நம்ம தங்கத்தை வந்து வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து தங்கம் அப்படிங்கிறது விலை கூட தான் இருக்கும். அதனால் நமக்கு கண்டிப்பாக தங்கத்தில் நஷ்டம் வரவே வராது. நாம் நம்ம வாங்கின விலையை விட அதிகமான விலைக்கு தங்கத்தை விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தங்கம் வந்து ஹிஸ்டாரிக்கலாக எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தங்கம் ஒரு சில நேரங்களில் விலை இறங்குறது வாஸ்தவம் தான். ஆனால் நம்ம லாங் டேர்மில் பார்க்கும்போது ஒரு பொழுதும் தங்கம் வந்து கீழே விலை குறைஞ்சி போனதே கிடையாது. ஏதோ ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படி கூடி குறைஞ்சி அப்படி இருக்குமே தவிர லாங் டேர்மில் பார்க்கும்போது தங்கம் அப்படிங்கிறது எப்போவுமே விலை கூடி தான் வந்திருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நம்ம பொதுவாக தங்கம் வாங்கும்போது நம்ம தயக்கம் இல்லாமல் வாங்குகிறோம். ஈவன் தோ தங்கம் அப்படிங்கிறது இதே மாதிரியான மார்க்கெட்டோடு கூட தொடர்புடைய விஷயமா இருந்தாலும். அதே மாதிரி தான் இந்த SIP சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் சின்ன ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல வரலை. ஆனால் அதே நேரத்தில் நாம் இந்த மியூச்சுவல் ஃபண்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பெரும்பாலும் நீங்கள் சரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்டை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அது லாங் டேர்மில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருக்கும். ஆனால் பொதுவாக நீங்கள் பேங்க்கில் நீங்கள் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட்டாகவே நீங்கள் SIPயில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு தயக்கம் இருக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு நபர் வந்து முழுசாக புரிஞ்சிக்காமல் மார்க்கெட்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் அப்படிப்பட்ட நபர்களை வந்து பேங்க் சும்மானாலும் இழுத்து பிடிச்சி அவங்க மியூச்சுவல் ஃபண்டில் போட வச்சு ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் அந்த மியூச்சுவல் ஃபண்டினுடைய அந்த இது கொஞ்சம் குறையும் போது இமீடியட்டாக என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமர்ஸ் தானே பேங்க்கில் வந்து சண்டை போட்டுருவாங்க, பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதனால் சாதாரணமாக வந்து நம்ம சிம்பிளாக போய் கேட்கும்போது பேங்க்கில் வந்து இதை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க பேங்க்குக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ், அதாவது அவங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அவங்களால கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு வட்டி விகிதம் கொடுக்க முடியும்னு சொல்லி அவங்க ப்ராமிஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் தான் வந்து உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், அதை தாண்டி வந்து நான் அதிகமான ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பொதுவாக பேங்க் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாலேஜபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்டு பற்றியும் ஷேர் மார்க்கெட் பற்றியும் இது எந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் ஆகும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சாதான் பேங்க் வந்து சேஃபாக இருக்க முடியும், தைரியமாக வந்து அவங்க உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியும். அதனால தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பேங்க் வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக உங்களை வந்து எஜுகேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. SIPனா என்ன, மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, ஷேர் மார்க்கெட்டோடு கூட இது எப்படி தொடர்புடையது, இது வந்து ஷார்ட் டேர்மில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், ஒரு லாங் டேர்மில் இது எப்படி செயல்படும் அப்படிங்கிறது எல்லாம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் பேங்க்குமே கூட கம்ஃபர்டபுளாக உங்களை வந்து இந்த விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்க. சரி, இப்போது நம்ம கம்ப்யூட்டரில் ஆன்லைனில் ஒரு சில முக்கியமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எந்த மாதிரி ஃபங்க்ஷனாக இருக்குது, அது ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஒரு 5 ஃபண்டு மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்ஸ் அகெயின் திரும்பவும் சொல்கிறேன், இது நான் ஏதோ டிசைன் பண்ணதில்லை, ஆன்லைனில் இருக்கக்கூடிய டேட்டா தான். நீங்களும் இதை ஆன்லைனில் போய் பார்க்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, நான் இப்போது ET மணி அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே இருக்கிறேன். யார் வேணாலும் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து நீங்கள் பார்க்கலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் கிளிக் பண்ணி பாருங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறமா. இல்லை லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து வேறு வேறு விதங்கள் அப்படி பிரிச்சிருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி என்னென்ன டைப்பில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது ஒரு கேட்டகரி வைஸ் பிரிச்சிருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து நம்ம ஹையஸ்ட்டு அதிகமாக ரிட்டர்ன் எந்த அளவுக்கு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக பண்ணுறனால high risk and high returns அப்படிங்கிற இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து எந்தெந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு இதில் இருக்கும். அதில் ஒரு ஃபஸ்ட்டு டாப் 5 மட்டும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இதில் நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறது Nippon India small cap fund அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது அதில் சும்மா ஒரு ஓவராலாக என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது 39.40% per annum வந்து உங்களுக்கு இது ரிட்டர்ன் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளால் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து இதில் பார்க்க முடியும். இதில் வந்து எப்படி இந்த ஃபண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ இதில் பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம், கடைசி ஒரு மாதம் எப்படி ஃபங்க்ஷனாக இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை நான் கிளிக் பண்ணும்போது பாருங்கள், அந்த கடைசி ஒரு மாதத்தில் அந்த ஃபண்டு வந்து எந்த மாதிரி அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ஏறி இறங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். யூஸ்வலாக அந்த மாதிரி ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு பயங்கரமான ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், ஏறி இறங்குன மாதிரி தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்தா என்னடா இந்த அளவுக்கு ரொம்ப கீழே இறங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். 3 மாதத்துக்கு போனீங்க அப்படின்னா இதுலேயுமே கூட நம்மளால் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷனை பார்க்க தான் முடியுது. அதுவே நீங்கள் 6 மந்த்துக்கு போனீங்க அப்படின்னா ஒரு மைல்டு க்ரோத்தை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நான் 1 இயர் போகிறேன். 1 இயரில் பாருங்கள், உங்களுக்கு ஆரம்பிக்கும்போது எந்த இடத்துல அந்த கோடு இருக்குது, அந்த கோடு மேலே போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோடைய க்ரோத் அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிற எல்லோ லைன் வந்து இந்த கேட்டகரி மொத்தமாக, அதாவது இந்த கேட்டகரியில் நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கும், அது எல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது, அந்த ஆவரேஜோடு ஒப்பிடும்போது மேலே இருக்கிற ப்ளூ லைன் இந்த ஃபண்டு, இந்த நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் இருக்கு இல்லையா, இந்த ஃபண்டு எப்படி பர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. 3 இயர் போடுறேன். இப்போ 3 இயர் போடும்போது பாருங்கள், நமக்கு இமீடியட்டாக வந்து அந்த க்ரோத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தெரியுது. 5 இயர் போடுறேன், இதுலேயும் வந்து நம்மளால் அந்த ஸ்ட்ராங்கான க்ரோத்தை பார்க்க முடியுது. மேக்ஸிமம், அதாவது டோட்டல் இதுவரை அந்த ஃபண்டு வந்து இன்செப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, முதல் முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் உள்ள டேட்டா. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த ஃபண்டோடைய க்ரோத் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட இதில் வருஷம் காட்டும் 2020 மே 2020, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரொம்ப சாலிடான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு க்ரோத்தை வந்து நம்மளால் இதில் பார்க்க முடியுது. ரிட்டர்ன்ஸ் வந்து இன்செப்ஷன்லேருந்து ரிட்டர்ன்ஸ் சின்ஸ் இன்செப்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும். ரைட், இதில் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு 27.5% per annum வந்து உங்களுக்கு இது வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து இன்செப்ஷன்லேருந்து.
ஸோ நமக்கு சேம் இதே ஃபண்டு வந்து நான் ஜெரோதா அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே போய் சேம் இதை சர்ச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு ஒரு சில டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்காக வந்து இந்த இது வந்து பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் போட்டிருக்கிறேன். சேம் ஃபண்டு தான், Nippon India small cap fund. இதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் நேவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நேவ் அப்படின்னா நெட் ஆவரேஜ் வேல்யூ, அதுக்கு பேர் வந்து நெட் ஆவரேஜ் வேல்யூ, அதுதான் நேவ். ஸோ இதில் வந்து நேவ் அப்படிங்கிறது வந்து 199.9368 ருபீஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒரு யூனிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு யூனிட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி அத்தனை யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகேவா, இது ஒரு யூனிட் அப்படிங்கிறது ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், ஒரு இது. இப்போ இதில் வந்து ரஃபாக நான் வந்து ரவுண்ட் பண்ணுறேன். 200 ரூபா அப்படிங்கிறது ஒரு யூனிட் அப்படின்னா நீங்கள் 1000 ரூபா நீங்கள் வந்து இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு யூனிட், ஒரு நேவ் வந்து 200 அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 5 யூனிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு பொருள். அதுக்கப்புறமா வந்து அந்த பொருளுடைய விலை கூட கூட என்ன செய்யும், நீங்கள் வந்து அந்த கூடின விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதில் CAGR அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த CAGR அப்படிங்கிறது காம்பவுண்ட் ஆவரேஜ் க்ரோத் ரேட், இதுக்கு பேர் CAGR, compound average growth rate. So இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரோத் ரேட் அப்படிங்கிறது தான் அந்த ஃபண்டு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறது. இப்போது 1 இயர், அதாவது இன்னையிலேருந்து ஒரு 365 டேஸ் அப்படிங்கிற கணக்கு, 1 இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபண்டு வந்து கொடுத்துருக்கிற ரிட்டர்ன் வந்து 35.53% வந்து உங்களுக்கு அது வந்து க்ரோத் ஆகிருக்கு. மீன்ஸ் அவ்வளவு வந்து உங்களுக்கு அது வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. இதில் வந்து நான் இயர் 2க்கு போகிறேன். 2 இயர் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 37.86% பெர் ஆனம் வந்து இது வந்து உங்களுக்கு என்ன செஞ்சுருக்குன்னா ரிட்டர்ன் கொடுத்துருக்குது, க்ரோத் ஆகிருக்குது 2 இயர்ஸில். 3 இயர்ஸில் பார்க்கும்போது ஒரு 30.27 ஆகிருக்குது. 4 இயரில் பார்க்கும்போது பாருங்கள் 40.31% பெர் ஆனம் வந்து க்ரோத் ரேட் இருக்குது 4 இயரில். ஸோ ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான க்ரோத்து சில நேரங்களில் இருக்கும். 5 இயரில் பார்த்தீங்கன்னா 37.51. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 30%க்கு மேலே தான் வந்து இதில் உங்களுக்கு வந்து க்ரோத் ரேட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ அடுத்ததாக இந்த எடல்வைஸ் மிட்கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது லிஸ்ட்டில் செகண்ட் இருக்குது. ஸோ நம்ம ET மணி வெப்சைட்டில் வந்து உள்ளே பார்க்கும்போது ஹிஸ்டாரிக்கலாக அது வந்து 5 இயர்ஸில் எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியுது. ஸோ அந்த க்ரோத் ரேட் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரிட்டர்ன்ஸ் இன்செப்ஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தத்தில் உங்களுக்கு வந்து 23.76% பெர் ஆனம் வந்து உங்களுக்கு இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து இதில் பார்க்க முடியுது. ரைட், இதே வந்து நான் காயின் அப்படிங்கிற இதுக்குள்ளே போகிறேன்.
ஸோ இப்போது கரண்ட் நேவ் பார்த்தீங்க அப்படின்னா, நெட் ஆவரேஜ் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 117.558 வந்து இருக்குது. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற ப்ரைஸ் இது. இதுவே இது ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இடத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். இது வந்து ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ப்ரைஸ் இருந்திருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட பாருங்கள் 9 ருபீஸ் இருந்திருக்குது. 9.243 ருபீஸ் வந்து இருந்திருக்குது. 9 ருபீஸ் ஒரு யூனிட்டு. ஸோ 2013 வந்து இது ஃபஸ்ட்டு வந்திருக்குது, இன்செப்ஷன் ஆகிருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒருவேளை 2013 இது இன்செப்ஷன் ஆகும்போது ஒருத்தர் ஒரு யூனிட் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், 9 ரூபா 10 ரூபான்னு வச்சுக்கோமே, ஒரு ரவுண்டுக்காக வச்சுருக்கோம் 10 ரூபா 10 ரூபா கொடுத்து வந்து இந்த இடத்துல வந்து 2013 ஒருத்தர் வந்து இதில் காசு போட்டிருக்கார். லம்சம் மொத்தமாக அவர் கொடுத்துருக்கிறார். 10 ரூபா போட்டுட்டு சும்மா இருந்துக்கிட்டார். இப்போ வந்து டேட்டு இப்போ என்ன, இன்றைக்கி வந்து நமக்கு 2024 இல்லையா, கடைசியில். இப்போ வந்து இதனுடைய ப்ரைஸ் எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் நேவ் அப்படிங்கிறது இப்போது இந்த 2000 இன்றைக்கி டேட்டுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிற இன்றைக்கி டேட்டுக்கு அவருக்கு அந்த 9 ரூபா அவர் போட்ட 10 ரூபா அப்படிங்கிறது 117 ரூபாயாக மாறி இருக்கும். ஓகேவா? இதுதான் அந்த ப்ரைஸோட இன்க்ரீஸ் அப்படிங்கிறது. 117 ரூபாயாக அது என்ன செஞ்சுருக்கோம், மாறி இருக்கும். ஏன்னா அந்த ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் அந்த அளவுக்கு என்ன செஞ்சுருக்குது, கூடியிருக்குது. இதுதான் அதனுடைய அர்த்தம். ஸோ இது நம்ம இதோடைய சிஏஜிஆர், அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் க்ரோத் ரேட்டை நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் 1 இயரில் இது வந்து 47.74% பெர் ஆனம் வந்து உங்களுக்கு இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 48%. யோசித்து பாருங்கள், 48% அப்படிங்கிறது க்ளோஸ் டு 50%. ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக நான் வந்து இப்போ இதை 50% அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கணக்கு போட்டு காட்டினா ரொம்ப ஈஸியாக புரியும். நீங்கள் வந்து போன வருஷம் இந்த ஃபண்டில் 1 லட்ச ரூபாய் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபாய் நீங்கள் அந்த ஃபண்டில் கொடுத்துருக்கிறீங்க. ஆனுவல் க்ரோத் வந்து இப்போது ஆவரேஜாக இப்போ 50%, 50% உங்களுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்தில் உங்களுடைய அந்த 1 லட்ச ரூபாய் ப்ளஸ் 50,000 ரூபாய், அதில் பாதி இல்லையா, 50% அப்படிங்கிறது பாதி இல்லையா, அப்போ 1,50,000 ரூபாயாக மாறி இருக்கும். 1,50,000 ரூபாயாக மாறி இருக்கும். ஸோ இந்த க்ரோத் அப்படிங்கிறது எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதே இது அடுத்த வருஷமும் ஃபாலோ ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த 1,50,000 ரூபாய்க்கு 50% போடணும். 1 லட்சத்துக்கு 50% போடக்கூடாது. ஏற்கனவே 1 லட்ச ரூபாய், இந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வந்து இந்த 1 லட்சம் அப்படிங்கிறது ஏற்கனவே 50,000 ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்துருச்சு இந்த ஃபண்டில். ஸோ அப்போ 1,50,000 ரூபாய் இப்போ உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்குது. இந்த 1,50,000 ரூபாய்க்கு அதுக்கடுத்த ரெண்டாவது வருஷத்தில் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ இதுதான் அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டினுடைய பவரே.
அப்போ 1,50,000 திரும்ப 50% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 75,000 இல்லையா? அப்போ 1,50,000 ப்ளஸ் 75,000 அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 2,25,000 ரூபாய் வந்து உங்களுக்கு 2 வருஷத்தில் ஆயிரும். ஸோ அஃப்கோர்ஸ் இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் காசை எடுக்கும்போது இந்த எக்ஸிட் லோட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த எக்ஸிட் லோட் அப்படிங்கிறது 1% வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அதை எடுக்கும்போது அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது நீங்கள் இதில் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் போடுறீங்க இல்லையா, அதுக்கு வந்து உங்கள்கிட்ட டேக்ஸ் வாங்க மாட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் அந்த அமௌண்ட்டு போட்டு உங்களுக்கு இந்த வட்டி மூலமாக உங்களுக்கு வருமானம் வருதில்ல, அதை வந்து கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,25,000 ரூபாய் வரைக்கும் எந்த டேக்ஸுமே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு 12% வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து எடுப்பாங்க. பட் அது 12% எடுத்தாலுமே கூட உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அதில் அந்த 25,000 ரூபா அந்த அந்த டேக்ஸ் அது இது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம பார்க்கும்போது அந்த 25,000 ரூபா அதுக்குள்ளே நம்ம போயிட்டாலும் நமக்கு வந்து சாலிடாக வந்து நம்ம போட்ட ஒரு 1 லட்சம் 2 வருஷத்தில் வந்து 2 லட்சமாக வந்து மாறுறதான்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எந்த ஒரு வேறு எதுலேயுமே வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு வந்து மாறாது. ஓகே, நமக்கு இந்த லிஸ்ட்டில் வந்து அடுத்ததாக இருக்கிறது HDFC small cap fund இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஓரளவு உங்களுக்கு இந்த ஃபண்டெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறது இது நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் குயிக்காகவே வந்து அடுத்த மூணை வந்து நம்ம குயிக்காகவே நம்ம பார்த்துடலாம். ஸோ இதனுடைய நேவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு 162 rupees, 162.41 rupees வந்து உங்களுக்கு இருக்குது. டோட்டல் ரிட்டர்ன் வந்து அது இன்செப்ஷன் ஆனதுலேருந்து 21.49 per annum வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்குது. லாஸ்ட்டு 5 இயர் க்ரோத் வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நமக்கு இதில் நம்ம சரோதாவில் வந்து நம்ம காயினில் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு 1 இயரில் வந்து உங்களுக்கு 29% வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 2 இயர்ஸில் வந்து பார்க்கும்போது 34% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. 3 இயர்ஸில் பார்க்கும்போது உங்களுக்கு 26% வந்து உங்களுக்கு வந்து இது ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்ததெல்லாம் மொத்த அமௌண்ட்டை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து இதில் பை அப்படிங்கிறத பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் வேறு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. லம்சம், பை, டோட்டல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது SIP அப்படிங்கிறது SIP அப்படி தான் இருக்கும். ஸோ SIP நீங்கள் பண்ணணும் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. இதில் போய் இந்த SIP அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு இதில் போடணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இந்த AMC SIP நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த AMC SIP அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. இந்த AMC SIP அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா pause, resume, step out functions will not be available for AMC SIP அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அதாவது நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாமல் இருக்கணும். கிளிக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த SIP வந்து ஒரு 2 மாதம் நீங்கள் போடுறீங்க, 3வது மாதம் உங்கள் போட முடியலன்னா நீங்கள் நிறுத்தி வச்சுக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். பட் AMC SIP அப்படிங்கிறது கண்டிப்பாக மாதம் மாதம் காசு கொடுத்தே ஆகணும். அதுதான் AMC அப்படிங்கிறது. இது வந்து நீங்கள் கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, ஒரு வேளை ஒரு மாதம் நம்மளுக்கு காசு கொடுக்க முடியலை அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து அப்படியே வந்து விட்டுடலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் இதில் வந்து இனிஷியல் அமௌண்ட் நீங்கள் வந்து எவ்வளோ போடணுமோ மொத்தமாக நீங்கள் முதல்ல ஒரு அமௌண்ட் போட்டுக்கலாம். அப்புறம் இன்ஸ்டால்மெண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளவு காசு கட்ட விரும்புகிறீங்க அப்படிங்கிறது இதில் போட்டுக்கலாம். ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிறது வீக்லி வீக்லி நீங்கள் காசு கட்டணுமா, 15 நாளைக்கு ஒரு முறை காசு கட்ட போகிறீங்களா, மாதத்துக்கு ஒரு முறை காசு கட்ட போகிறீங்களா, குவார்ட்டர்லி 3 மாதத்துக்கு ஒரு முறை காசு கட்ட போகிறீங்களா அப்படிங்கிறது. அண்டு டேட், எந்த டேட்டில் உங்கள் பேங்க்லேருந்து அவங்க காசு எடுக்கணும். ஸோ மந்த்லி அப்படிங்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் 10th அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக 10ஆம் தேதி உங்கள் பேங்க்லேருந்து நீங்கள் இதில் டெசிக்னேட் பண்ணியிருக்கிற அந்த அமௌண்ட் வந்து எங்கே போயிடும் அப்படின்னா அந்த SIPக்கு வந்து போயிடும். ஸோ ரொம்ப சிம்பிள். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எடுத்து எடுத்து கொண்டு கொடுக்க வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன செஞ்சிடும், இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு உங்களுடைய ஒரு பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து இதை கனெக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த SIPக்கு வந்துடும். ஸோ குயிக்காக அடுத்த ரெண்டு பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதனுடைய நேவ் பாருங்கள், ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா இதனுடைய நெட் அசெட் வேல்யூ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4500 ரூபா, 4516 ரூபா உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்க, இது வந்து ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு இது வந்து 4500 ருபீஸ் கிட்ட வந்து உங்களுக்கு வருது. இந்த மாதிரி ஃபண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலதில் வந்து அந்த அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சிலதில் வந்து அந்த அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய பிளாட்ஃபார்ம் பொறுத்து ஒரு சில பேர் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு கூட நீங்கள் இதில் இதை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அட்லீஸ்ட் மினிமம் ஒரு யூனிட் ஆவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபண்டில் ஒரு சில நேரத்தில் நீங்கள் மினிமமே வந்து ஒரு யூனிட் அப்படிங்கும்போது 4000 ருபீஸ் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அண்ட் இதில் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அது ஆரம்பித்ததுலேருந்து 20% வந்து உங்களுக்கு என்ன செஞ்சுருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குது. அண்ட் நம்ம திரும்ப இதில் பார்க்கும்போது க்ரோத் ரேட் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது லாஸ்ட் இயரில் வந்து 36%, கிட்டத்தட்ட 37% உங்களுக்கு வந்து க்ரோத் கொடுத்துருக்குது. அண்ட் 2 இயர்ஸில் பார்க்கும்போது அதுவும் 36% வந்து க்ரோத் கொடுத்துருக்குது. 3 இயரில் வந்து 27, 4 இயரில் வந்து 33, 5 இயரில் வந்து 30. ஸோ இந்த மாதிரி வந்து இதனுடைய க்ரோத் ரேட் வந்து உங்களால் வந்து இதில் பார்க்க முடியுது. ஸோ நம்மளுடைய லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக நம்ம பார்க்க போகிற ஃபண்ட் என்ன அப்படின்னா Invesco India mid cap fund வந்து பார்க்குறோம். இந்த இன்வெஸ்கோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனுடைய நேவ் வந்து இப்போ 205 ரூபா 29 பைசாவாக இருக்குது. ரிட்டர்ன்ஸ் வந்து அது ஆரம்பித்ததுலேருந்து 22.8% பெர் ஆனம் வந்து உங்களுக்கு அதை வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. அண்ட் நம்ம காயின்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா அதில் 1 இயரில் லாஸ்ட் 1 இயர், அதாவது லாஸ்ட் 365 டேஸில் வந்து இதனுடைய க்ரோத் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் அந்த கோடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி க்ரோத்தாக இருக்குது அப்படிங்கிறது உங்களால் பார்க்க முடியுது. ஸோ 49.17%, 49.17% அந்த கடைசி ஒரு வருஷத்தில் இதனுடைய க்ரோத் வந்து இருக்குது. இது கடைசி ஒரு வருஷத்தில். 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 38. இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃப்ளக்சுவேஷன் வந்து இருக்க தான் செய்யும். பட் எப்போவுமே வந்து இந்த SIP அப்படிங்கிறது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏதோ இந்த வருஷம் போட்டேன் அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கூடிரும்னு அது சொல்ல முடியாது. ஒரு வருஷம் இந்த மாதிரி க்ரோத் இருக்குது, கடைசி வருஷத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு க்ரோத்தை நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் அதுக்கு முந்தின வருஷம் பாருங்கள் அவ்வளோ பெரிய க்ரோத் வந்து உங்களுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அந்த க்ரோத் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு சில நேரங்களில் கம்மியாக இருக்கும். ஆனால் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய இன்செப்ஷன்லேருந்து பாருங்கள், அதனுடைய 16 ரூபா எவ்வளோ இருக்குது, 17 16 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு யூனிட் வந்து 197க்கு ஆக்சுவலாக கரண்ட் வந்து 205 ரூபாயாக மாறி இருக்குது. ஸோ ஓவரால் க்ரோத். ஸோ நல்லதாக ஒரு ஃபண்டு நீங்கள் கண்டுபிடிச்சி ஒரு ரொம்ப நாள் ஒரு 1 or 2 ஃபண்டில் வந்து நீங்கள் ஒரு மினிமம் அமௌண்ட் ரெகுலராக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பல விஷயங்களுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கோ, ஒரு கார் வாங்குறதுக்கோ, ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கோ, அல்லது ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ, ஏதாவது ஒன்றுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒரு ரிட்டையர்மெண்ட்டில் ஒரு அமௌண்ட்டோடு நீங்கள் வந்து நல்ல ஒரு அமௌண்ட்டோடு நீங்கள் ரிட்டையர்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கும் அது ரொம்ப வசதியாக இருக்கும்.
நம்ம SIP பற்றி பார்த்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்க்கோ பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.